இன்றைக்கு நாம் ஐந்தாவது காரியத்திற்கு போக போகிறோம். நான் இன்னொரு காரியத்தையும் உங்களுக்கு நல்ல தெளிவா சொல்ல விரும்புறேன். நம்ம எடுக்கிற ஒவ்வொரு காரியம் each one leads to the other. விசுவாசம் இருக்கிற இடத்துல தான் அறிக்கை இருக்க முடியும். விசுவாசமும் அறிக்கையும் எதன் அடிப்படையில உண்டாகிறது என்று சொன்னால் உள்ளத்திற்குள் இருக்கும் சத்தியத்தின் அடிப்படையிலே உண்டாகிறது. சத்தியத்திற்கு அடுத்து வந்தது நீதி. இந்த சத்தியத்தை விசுவாசித்து வாயினாலே அறிக்கை செய்வதுதான் நமக்கு நீதியாக எண்ணப்படுகிறது, நீதியாக பகிர்ந்தளிக்கப்படுகிறது. Faith needs to be confessed for it to translate into righteousness. So நீதியை குறித்து நான் சொன்னேன். சரி, இன்றைக்கு ஐந்தாவதாக நான் சொன்னேன் கிருபையிலே நிலைத்திரு. இந்த கிருபையிலே நிலைத்திருப்பது நீதியின் மூலமாய்த்தான் வருகிறது.
கிருபையிலே நிலைத்திருங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டு இவர் பேசுறார். அவருடைய வீடியோவுக்கு கிருபையிலே நிலைத்திருங்கள் அப்படின்னு டைட்டில் வச்சிருக்கார். கிருபையிலே நீங்கள் நிலைத்திருந்தால் பரலோகம் செல்வீர்கள். இந்த பைபிளை வச்சு விளக்குறவங்களுக்கு நம்முடைய வாழ்க்கையை உங்களுக்கு நினைப்பே வராதுன்னு நினைக்கிறேன். இந்த உலகத்தில் நாம வாழ்ந்துங்கிறோன்ற நினைப்பே வராதுன்னு நினைக்கிறேன். ஒரு பொறுப்பு இல்லாத ஆட்கள் தான் அப்படி பேசுவாங்க. ஒரு அக்கறை இல்லாத, தன் வாழ்க்கை மேலே தனக்கே விருப்பம் இல்லாத ஒரு ஆட்கள் தான் இந்த மாதிரிலாம் பேசுவோம். Elsie Daniel போல ஆட்கள் பேசுவாங்க. அப்படி நம்முடைய வாழ்க்கையை நம்ம விரும்புகிறோம், நம்முடைய வாழ்க்கை வளமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்முடைய வாழ்க்கையை மையமாக வச்சு இந்த பைபிளில் விளக்குவாங்க. இவங்க நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையானது ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அன்றாட தேவைகளை பற்றி சொல்ல மாட்டாங்க, அன்றாட வேலைகளை பற்றி சொல்ல மாட்டாங்க, அன்றாட கடமைகளை பற்றி சொல்ல மாட்டார்கள். இந்த Elsie Daniel போன்றவர்கள் ஒரு வேதத்தை வைத்து வெற்றி விளக்கத்தை தான் கொடுத்துன்னு இருக்காங்க. Elsie Daniel அதுக்கு ஒரு ஆடம்பர செலவு வேறு, எல்லாம் மேட்ச் அண்ட் மேட்சாக ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸு இருக்க வேண்டியது தான். நீங்கள் நல்லா பண்ணிக்க, அது எனக்கும் அது உடன்பாடு தான். நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கோங்க, எல்லாருமே ட்ரெஸ் பண்ணுறது நல்லா பண்ணிக்கோங்க. ஆரோக்கியத்தோட அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்கட்டும். நம்முடைய உடலை வந்து அது அந்த உடைகள் வந்து ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடாது. அப்படி தான் நம்ம ட்ரெஸ் பண்ணணும். இந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையை மையமாக வச்சு இவங்க வசனத்தை விளக்குறது கிடையாது. கிருபையிலே நிலைத்திருங்கள், அப்போது நீங்கள் பரலோகம் போயிடுவீங்க. கிருபை என்ன? பரலோகன்றது இருக்குதா இல்லையா? யாரும் போய் பார்த்தது கிடையாது. யாரும் போய் பார்த்துட்டு வந்து சொன்னது கிடையாது. இந்த உலக வாழ்க்கையில் என்ன தேவை, எதை மையமாக வைத்து இந்த உலக வாழ்க்கையை வாழ்ந்துன்னு இருக்கோம்? கல்வியை மையமாக வைத்து வாழ்ந்துன்னு இருக்கோம், காசை மையமாக வைத்து வாழ்ந்துன்னு இருக்கோம், உணவை மையமாக வைத்து வாழ்ந்துன்னு இருக்கோம், உடை இருப்பிடத்தை தேவையை மையமாக வைத்து வாழ்ந்துன்னு இருக்கோம். இதை பற்றியெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டார்கள் இந்த Elsie Daniel போன்றவர்கள். நண்பர்களே, இவர்கள் கொடுக்கும் வேத விளக்கங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒத்து வராதவை.
ஒன்றுக்கு உதவாதவை, நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு வழிகாட்டாத இவருடைய வேத விளக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையை சீரழித்து விட்டது. சீரழிந்து போய்விட்டது நம்முடைய வளமான வாழ்க்கை. எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிட்டது. இவர்கள் நம்முடைய வாழ்க்கையை வசனத்திலிருந்து எடுத்து சொல்வதில்லை. ஒரு நல்ல பயனுள்ள விஷயத்தை பைபிளிலிருந்து இவங்க சொன்னது கிடையாது. கிருபையிலே நிலைத்திருங்கள். இந்த ஒரு நம்ம ஒருத்தருக்கு என்ன செய்யறோம், ஒரு கிருபையா ஒரு கிஃப்டா ஒன்று கொடுக்குறோம். ஒரு கிஃப்ட் கொடுக்குறோம். கிருபை என்னன்னா ஒரு கிஃப்ட். இந்த பைபிள் ரகசியம் எல்லாம் நம்ம எல்சி டேனியலுக்கு தெரியாது. இவர் தெரிஞ்சதெல்லாம் வந்து பரலோகம் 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 பரலோகம், நரகம் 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 நரகம், இந்த மாதிரி வார்த்தை தான் அவர் மண்ணில் நல்லா பதிஞ்சு போயிருக்கு. என்ன ஒரு ஆனந்தமான உலக வாழ்க்கை, ஒரு ஆரோக்கியமான உலக வாழ்க்கை இந்த எல்சி டேனியலுக்கு தெரியாது. அது தெரிஞ்ச நாலு பேர் சொல்லியிருப்பார், பாவம் அவர் விட்டுருங்க அவர். இந்த நண்பர்களே, இந்த எல்சி டேனியல் போன்றவர்கள் சொல்லும் வேத விளக்கத்தை நம்பி நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள். அப்படின்னு நான் சொல்லல, பைபிள் சொல்லுது. அப்படின்னு நான் மட்டும் சொல்லல, பைபிளும் சொல்லுது. இவர்கள் கிருபை என்பதுக்கு ஒரு கிஃப்டா நமக்கு என்ன கொடுத்துருக்காருங்க? நம்ம சரீரத்தை சொல்லலாம். நம்முடைய சரீரம் தான் நமக்கு கிடைத்த பரிசு, கிஃப்ட், கிருபை. கிருபையில இன்னைக்கு வாழ்ந்து இருக்கோம். இந்த உடல்ல நம்ம வாழ்ந்து இருக்கோம். நம்முடைய கண்கள் ஒரு கிருபை, நம்ம கண்களோடு நம்ம வாழ்ந்து இருக்கோம். நம்முடைய வாய்ப்புள்ள பற்களோடு நம்ம வாழ்ந்து இருக்கோம். இதெல்லாம் கிஃப்ட், கிருபை. இந்த கிருபையாய் கொடுத்த பற்களையும் உடல் உறுப்புகளையும் நாம் பாதுகாக்க வேண்டும். இந்த நடைமுறையில் நமக்கு தேவையான விஷயத்தை இந்த எல்சி டேனியல் சொல்ல மாட்டார். இவருக்கு தெரிஞ்சதெல்லாம் பரலோக நரகம், பரலோக நரகம். இந்த மாதிரி நீதியிலே நிலைத்திருங்கள், கிருபையிலே நிலைத்திருங்கள் அப்படின்றத வசனத்தை ஒரு வசனத்தின்படி சொல்லிட்டு போவார். அந்த வசனத்தில் மறைந்திருக்கிற நம்முடைய வாழ்க்கையை இவர் சொல்லவதில்லை. எல்சி டேனியல் போன்றவர்கள் இவர்களெல்லாம் மற்றவங்க சொல்றதை கேட்டு வந்து நிற்காங்க. ஆனால் இந்த தன்னை ஆராயது கிடையாது, இந்த வேதத்தை ஆராயது கிடையாது, இதனுடைய கருப்பொருளையோ மறைபொருளையோ இவங்க ஆராயது கிடையாது. இந்த பைபிளில் என்ன மறைஞ்சிருக்குது அதை இவங்க ஆராயறது கிடையாது. இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த வெற்றி விளக்குகளை தான் இவங்க கொடுத்துன்னு இருக்காங்க காலகாலமாக. அதையே வந்து இவங்க எல்சி டேனியல சொல்கிறாங்க. அதில் ஒரு பெரிய ஒரு மாற்றமோ ஒரு புதுசான விஷயமோ இல்லை. அதையே நம்பி ஓடின்னு இருக்காங்க பாரு காலகாலமாக. நண்பர்களே, கொஞ்சம் சிந்திக்கணும். நம்முடைய எதிர்காலம் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் ஒரு சரியான பகுத்தறிவு விஷயத்தை பைபிளில் இருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நம்முடைய வாழ்க்கை சிறக்கும், நம்முடைய சந்ததி செழிப்பாக இருக்கும். இது போன்ற சரியான விளக்கங்களை நீங்கள் வேதத்திலிருந்து பைபிளிலிருந்து தெரிந்து கொள்ளுங்கள். நமக்கு தேவையானவை என்ன? ஒவ்வொரு நாளும் நாம் வலியை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வலியிலிருந்து விடுபட என்ன வழி?
வியாதியிலிருந்து விடுபட என்ன வழி சொல்கிறது பைபிள்? வறுமையிலிருந்து விடுபட வழி என்ன சொல்கிறது இந்த பைபிள் வேதம்? அவற்றையெல்லாம் நிதானித்து அறிய வேண்டும். இயேசு கிறிஸ்து எதற்காக மனிதனாக பிறந்தார்? இயேசு கிறிஸ்து எதற்காக சிலுவையில் அறையப்பட்டார்? இயேசு கிறிஸ்து எதற்காக மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார்? இயேசு கிறிஸ்து ஒரு தேற்றரவாளனை அனுப்புவார் என்றால் அந்த தேற்றரவாளன் யார்? இன்னைக்கு மற்ற மதத்தினர் இந்த தேற்றரவாளனுக்கு விளக்கம் சொல்லி இருக்காங்க. தேற்றரவாளன், கம்ஃபர்டர், ஒரு ஆறுதல் சொல்றது. எப்படி நம்முடைய வாழ்க்கையில பல துன்பங்கள், துக்கங்கள், துயரங்கள் இருக்குது. அந்த தேற்றரவாளன், அந்த பகுத்தறிவு தான் நம்ம பகுத்தறிவாளன். தேற்றரவாளன் யாரு? பகுத்தறிவாளன். அந்த பகுத்தறிவால் நாம் இந்த உலகத்தை, கருமையை, வியாதியை நாம் போக்கிக் கொள்ள வேண்டும். பகுத்தறிவு செயல்களால், பகுத்தறிவு சிந்தனைகளால் நம்முடைய வளமான வாழ்க்கையை கொண்டு வர வேண்டும். நம்முடைய சந்ததி சிறக்க வேண்டும். நம்முடைய தலைமுறை சிறப்பான வாழ்க்கை வாழ வேண்டும். நம்முடைய தலைமுறைகளுக்கு சொத்துக்களை சேர்த்து வைக்க வேண்டும். நம்முடைய தலைமுறைகளுக்கு சரியான வழிகாட்டியை நாம் வழியை காட்டிவிட்டு செல்ல வேண்டும். சரியான வேத விளக்கத்தை இந்த பைபிளிலிருந்து, வசனங்களிலிருந்து நாம் சொல்லிட்டு போக வேணும். ஆனால் இந்த Elsie Daniel போன்றவர்கள் இதெல்லாம் நினைச்சு பார்க்கறது கிடையாது. ஏதாவது பழைய செய்தியை சொல்லிட்டு போறது. புதிய சிந்தனைக்கு இவர்கள் திரும்புவதில்லை. பழையவைகளை மண்டலை ஏற்றி இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையை பாழாக்கி கொண்டிருக்கிறார்கள் நண்பர்களே. எப்படி இவர்கள் பேசுவதெல்லாம் பழமை விளக்கங்கள், பகுத்தறிவுக்கு ஒத்துவராத விளக்கங்கள், பகுத்தறிவுக்கு ஒவ்வாத விளக்கங்களை இந்த பைபிளிலிருந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய வேத விளக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையை பாழாக்கி கொண்டிருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. நீங்கள் நண்பர்களே சரியாக இந்த பைபிளை புரிந்து கொள்ளுங்கள். சரியாக நம்முடைய வாழ்க்கையை புரிந்து கொள்ளுங்கள். நமக்கு என்ன தேவை, நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதற்காக பிரயாசப்பட வேண்டும், நம்முடைய பணத்தை எதற்காக செலவு செய்ய வேண்டும், நம்முடைய அறிவை எதற்காக செலவு செய்ய வேண்டும், நம்முடைய ஆரோக்கியத்தை எதற்காக செலவு செய்ய வேண்டும், நம்முடைய ஆரோக்கியத்தை எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை சிந்தித்து நிதானித்து அறியுங்கள் நண்பர்களே. அப்போதுதான் நாம் வியாதியிலிருந்து விடுபட முடியும், வறுமையிலிருந்து விடுபட முடியும், பண கஷ்டத்திலிருந்து விடுபட முடியும், கடனிலிருந்து விடுபட முடியும், குடும்ப பிரச்சனையிலிருந்து விடுபட முடியும், இந்த மாதிரி வியாதியிலிருந்து விடுபட முடியும். இந்த மாதிரி பல விஷயங்களை நாம் பகுத்து அறிய வேண்டும். அப்போதுதான் ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை நாம் வாழ முடியும். ஏன்னா நமக்கு எந்த நேரத்தில் எப்படி பிரச்சனை வருதுன்னு தெரியாது. அதெல்லாம் பகுத்தறிவோடு நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும். நிதானமாக நிதானமாக கிறிஸ்துவின் வழியிலே, இயேசுவின் வழியிலே, பைபிள் வழியிலே இவற்றையெல்லாம் சரியாக நாம் நிதானித்து அறிந்து அதன்படி நாம் செய்ய வேண்டும் என்பதே இறை நோக்கம், இயேசுவின் நோக்கம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.